தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழாவில் சிறந்த சமூக சேவை மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு விருதுகள் மற்றும் பரிசு தொகை வழங்க தமிழ்நாடு அரசு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. சமூக சேவகருக்கான பரிசு தொகை, தொண்டு நிறுவனத்துக்கான பரிசு தொகை எவ்வளோ, எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழாவின் போது பெண்கள் முன்னேற்றத்திற்காக சிறந்த சேவை புரிந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனத்திற்கு விருதுகள் தமிழ்நாடு அரசால் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வருடத்திற்கான சிறந்த சமூக சேவகருக்கு ஐம்பதாயிரம் ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கு ஒரு லட்சம் ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுதந்திர தின விழாவின் போது சிறந்த சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனத்திற்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளதால் இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தமிழக அரசின் விருதுகள் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். சமூக சேவகருக்கான விருதுக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டை பிறப்பிடமாக கொண்டு பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். குறைந்தது ஐந்து ஆண்டுகள் சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள், பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் மொழி, இனம், பண்பாடு, கலை, அறிவியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் மேன்மையை புரிந்து மகளிர் நலனுக்காக தொண்டாற்றும் வகையில் தொடர்ந்து பணியாற்றி வரும் சமூக சேவகர் மற்றும் தொண்டு நிறுவனங்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தொண்டு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் எலிஜிபிலிட்டியாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு awards dot T N dot government dot in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மெனு பாரில் அறிவிக்கைகள்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு அரசு விருதுகள் சம்பந்தமாக நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். சமூக சேவை புரிபவருக்கு ஐம்பதாயிரம் ரொக்க பரிசுடன் பத்து கிராம் எடையுள்ள தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கு ஒரு லட்சம் பரிசுடன் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு மெனு பாரில் பதிவு செய்யன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் வகையில் இந்திய குடிமகன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பெயரை ஆதார் அட்டையில் உள்ளது போல் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் எண்ணையும் மின்னஞ்சல் முகவரியும் டைப் பண்ணிக்கோங்க. கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்யுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். உங்களுடைய யூசர் நேம் உங்களுடைய மெயில் ஐடி தான். உங்களுடைய பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மெயிலுக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு மூலமாக நீங்கள் எகைன் ஹோம் பேஜில் மெனு பாரில் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து மாவட்ட சமூக நல அலுவலகம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கலெக்டர் ஆஃபீஸில் செயல்படக்கூடிய மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் உங்களுடைய விவரங்கள் அடங்கிய தொகுப்பை ஒரு புத்தகமாக தயார் செய்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக நீங்கள் சமூக சேவை செய்த பணிகளை ஒரு புத்தகமாக தயார் செய்து நேரில் சென்று ஒப்படைக்க வேண்டும். சமூக நலத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்த பின் உங்களுக்கு விருதுகள் வழங்க பரிந்துரை செய்யப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.